பாரதிய ஜனதா கட்சியின் செயல் திட்டங்களுள் ஒன்று பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர வேண்டும், நாடு முழுவதும் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான். இப்போது அவர்கள் உத்தரகாண்டில் அதை நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்றால் இதை ஒரு சோதனை முன்னோட்டமாக பார்க்கிறார்கள் என்றுதான் கருத வேண்டியிருக்கிறது. அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக பாரதிய ஜனதா மற்றும் ஆர் எஸ் எஸ் அமைப்புகளை சார்ந்தவர்கள் பல்வேறு சதி முயற்சிகளை செய்து வருகிறார்கள். அதிலே சமூக பதற்றத்தை உருவாக்கக்கூடிய வகையிலான ஒரு நடைமுறை ஒரு நடைமுறையாக பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர பார்க்கிறார்கள். இந்தியாவை மதத்தின் பெயரால் கட்டமைக்க வேண்டும் என்பது அரசமைப்பு சட்டத்திற்கு நேர் எதிரானது. அதற்கான ஒரு அடித்தளமாகத்தான் இதை அவர்கள் செய்ய முயற்சிக்கிறார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். இது ஏற்புடையதல்ல.
சார், இப்போ வேங்கைவயலில் பா
வேங்கை வயல்ல விவகாரத்தை சிபிஐக்கு மாத்தலைன்னா விசிக அடுத்த கட்டமா எந்த மாதிரியான நடவடிக்கையை மேற்கொள்ளும், போராட்டங்களை கையில் எடுக்கும்?
பாதிக்கப்பட்ட மாணவர்களை
இல்லை, இப்போ வந்து மாநில வழக்கறிஞரை வந்து தடுத்து நிறுத்திருக்காங்க. மாநில வழக்கறிஞர் பாதுகாக்கிறாங்க தடுத்து நிறுத்திருக்காங்க போலீஸ்.
காவல்துறை வந்து தடுத்து நிறுத்திருக்காங்க வேங்கைவயலில் சார். அதாவது சிபிஐ குற்றச்சாட்டு வச்ச நபர்களை வந்து வழக்கறிஞர்கள் சந்திக்க வந்து காவல்துறை வந்து தடுக்கிறாங்க
இல்லை, பார்க்க போனாங்க போராட்ட மக்களை வந்து பார்க்க போனவங்களை வந்து தடுத்து நிறுத்திருக்காங்க.
யாருமே உள்ளே போகக்கூடாது என்ற ஒரு கெடுபிடி அங்கே நிலவுகிறது. இது ஜனநாயக உரிமைகளை பறிக்கும் ஒரு நடவடிக்கையாக உள்ளது. பாதிக்கப்பட்ட மக்கள் அங்கே தங்கள் மீதே வழக்கு போட்டு விட்டார்கள் என்கிற அதிர்ச்சியில் குமுறி போயிருக்கிறார்கள். அவர்களை பார்ப்பதற்கும் அவர்களை ஆற்றுப்படுத்துவதற்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. ஏற்கனவே அப்படி அங்கே உள்ளே போனவர்களை கைது செய்து மாலையில் விடுவித்திருக்கிறார்கள். இப்போது வழக்கறிஞர் அணியை சார்ந்த பொறுப்பாளரையும் அவர்கள் தடுத்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த போக்கினை காவல்துறை, அரசு கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார். வேங்கைவயலுக்கு இது வரைக்கும் முதல் கூடிய எதனா வாய்ப்பு இருக்கா?
அது முதல்வர்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும்.
சரிங்க சார்.
இல்லை, தொடர்ந்து மூணாவது நாளாக இது ஒரு போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. இது வரலும் வந்து ஒரு விசாரணை வந்து சிபிஐக்கு வந்து மாற்றம் இல்லை.
காவல்துறை இந்த பிரச்சனையில் தாக்கல் செய்திருக்கிற குற்றப்பத்திரிகை கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கிற சூழலில், அனைத்து எதிர்க்கட்சிகளுமே இதை விமர்சித்திருக்கிற சூழலில் தமிழ்நாடு அரசு இது குறித்து மீளாய்வு செய்ய வேண்டும்.
இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ததன் மூலம் ஏற்படவிருக்கிற பின் விளைவுகளை கருத்தில் கொண்டு மாற்று உத்தியை அல்லது மாற்று நிலைப்பாட்டை அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாடு அரசே முன்வந்து இந்த வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று நாங்கள் கோரியிருக்கிறோம். எங்கள் கோரிக்கையை மாண்புமிகு முதல்வர் பரிசீலிக்க வேண்டும், பரிசீலிப்பார் என்று நம்புகிறேன்.